Hello friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பிசியில் எப்படி ஷட் டவுன் பண்ணுறது, ஈஸியான ஷார்ட் கீ எப்படி எடுக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நியூன்ற ஆப்ஷனுக்கு கொடுத்து அதில் ஷார்ட் கட்டுன்னு இருக்கும், அதுக்கு போயிருங்க. அதுக்கு போனதுக்கப்புறம் அதில் வந்து டைப் பண்ணணும் Slide to shut down. நான் ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு இதில் வந்து பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டை கொடுங்க. நெக்ஸ்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அது வரும். அதுக்கு நெக்ஸ்ட்டை கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணிடுங்க இந்த ஆப்ஷனை. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று ஷார்ட்கட் ஒன்று க்ரியேட் ஆகும். அதில் கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸுக்கு போங்க. ப்ராப்பர்ட்டிஸில் கீழே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஐக்கான்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு பிடிச்ச ஐக்கானை செலக்ட் பண்ணலாம். இல்லை ரெட் கலர் இருக்கிற வந்து பவர் பட்டனை செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்ளை பண்ணி ஓகே பண்ணதுக்கப்புறம் அந்த ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் இந்த மாதிரி slide to down your PC ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் இப்படி கீழே இழுத்தா அது உங்களுக்கு வந்து ஷட் டவுன் ஆயிரும். இந்த ஷார்ட்கட் ஒன்று தேவைன்னா நீங்கள் டேஷ்போர்டில் போட்டுக்கோங்க. இப்போ அதில் கிளிக் பண்ணுற பாருங்கள். இதை கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி வரும். இதை நீங்கள் கீழே இழுத்தீங்கன்னா உங்களோட பிசியை ஈஸியாக ஷட் டவுன் பண்ண முடியும்.